Hello friends, welcome to Malayala Tamizhachi channel. This is Krishnakumari. இவ்வளவும் ஒமேகாவில் வாங்கினது. இல்லை, இந்த ஆயில் can இப்படி இருக்கும். இதில் ஊற்றிட்டு ஊற்றுறாப்புல இருக்கும். இந்த ஜக் டைப்பு இப்போ பெயிண்ட் பண்ணது இது டிஃப்ரெண்ட்டாக வந்து. அடுத்ததும் ஆயில் can தான். இது செராமிக்கில் ப்ளூ கலரில் இருக்குது. கண்டெய்னர் இந்த டிசைனும் ப்ளூவில். இது வந்து லூஸ் ஃபிட்டிங், இப்போ புளி அந்த மாதிரி வைக்கிறதுக்கு உள்ளது. இது டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் வாங்கினா ஒன் நைன்ட்டிக்கு வாங்கினேன். இது பேம்பூ ஸ்கூவர்ஸ் நம்ம இது கோட்டட் டூ டுவெண்ட்டி ருபீஸ். இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஃபனல், எண்ணெய் அதெல்லாம் ஊற்றுறதுக்கு சின்னதாக. இந்த குட்டி கிண்ணம் வந்து ஃபார்ட்டி ருபீஸ். டிஸ்பிளே இதுக்கெலாம் யூஸ் ஆகும். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.